ஹலோ மக்களே, ரொம்ப மூச்சு வாங்குது.
பாத்தீங்களா வியூ போலாமா?
ஆட்டோ அலோவ் பண்ணியிருக்காங்க, ஆட்டோ வருது. டூ வீலர் போகிறாங்க, ஆனால் ஃபோர் வீலர் அலோவ் பண்ணல. அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு தெரியலை ஆட்டோ அலோவ் பண்ணியிருக்காங்கன்னு, இல்லைன்னா ஆட்டோலேயே தான் வந்திருப்போம்.
உண்மையாக சொல்லப்போனால் கஷ்டமாகவே இல்லை எனக்கு.
அவனுக்கு கஷ்டமாக இருக்காது, இளங்கன்று பயம் அறியாது.
ஏன்? ஏன்னா நான் ஜிம்மு போகிறேன்.
அப்படிலாம் கிடையாது. அவன் காசு காசு வேணா ஆட்டோ பிடிக்க மாட்டான், நடந்து வந்துடுவான்.
டாடி என்ன டாடி கம்பெனி சீக்கிரம் இப்படி வரைகிறீங்க?
ஆட்டோ இங்கே நிற்கிது பார்த்தீங்களா? அதனால் கோயில் இங்கே பக்கத்தில் இருக்குன்னு நினச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா? இப்போ வரீங்கன்னா கீழே ஆட்டோ பிடிச்சிடுங்க. ஏன்னா வந்து டூ வீலரும் ஃபோர் வீலரும் மட்டும், ஃபோர் வீலர் அலோட் இல்லை, டூ வீலரும் ஆட்டோ மட்டும்தான் அலோட் பண்ணாங்க. மூச்சு வாங்குது ரொம்ப.